காசா மீது இஸ்ரேல் தாக்குவதற்கு மோடிதான் காரணம், காசா மீது இஸ்ரேல் போர் தொடுப்பதை த நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சென்னையில் நடந்த ஒரு கூட்டம், பெரியார் பெரியார் உணர்வாளர் கூட்டம் அப்படின்னு, அதுல வந்து அண்ணன் வெற்றிமாறன், திருமாவளவன், ஜவஹர்லா, சத்யராஜ் போன்றவங்க கலந்து கலந்துக்கிட்டாங்க. இதை பார்க்கும்போது கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போனானா அப்படின்ற ஒரு பழமொழி எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதாவது தமிழ்நாட்டுல நீ வசிக்கக்கூடிய மண்ணுல பாலியல் பலாத்காரம், ஆஹ் ஆணவ கொலை, லாக்அப் டெத் மரணம், சமீபத்தில் அஜித்குமார், செவிலியர் போராட்டம், மருத்துவர் போராட்டம், சமீபத்தில் தூய்மை பணியில போராட்டத்துல இந்த அரசு எப்படி அடக்குமுறை பண்ணுச்சு, விவசாயிகள் போராட்டத்துல எப்படி குண்டர் சட்டம் போட்டுச்சு, எப்படி எண்ணிலடங்கா பிரச்சனைகள் இந்த மக்களுக்கு இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி இதில் கலந்து கொண்டவர்கள் என்றாவது வாய் திறந்தார்களா? இங்கெல்லாம் தோழமை சுற்றி போட்டு அங்க பேசுவது நம்மளுக்கு முரணா இருக்கு. அதுல வந்து அவர்கள் அங்கு நடப்பதில் ஆஹ் நீதி கேட்பதில் நம்மளுக்கு மாற்று கருத்து இல்லை, கேட்கட்டும். ஆனா இவர்கள் சமீபத்துல ஒரு ஆறு மாசம் நினைக்கிறேன், நம்ம பங்களாதேஷ்ல இந்துக்கள் அடித்து விரட்டப்பட்டார்கள், கோயில்கள் சூறையாடப்பட்டன, அங்குள்ள ம மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். அப்போது ஏன் இது போன்று நீங்கள் குரல் எழுப்பவில்லை? மற்றொன்று, ஈழத்தில் நமது தப் த தமிழ் கொடி தொப்புள் உறவுகளை கொன்ற இனப்படுகொலை செய்த காங்கிரஸ் மற்றும் திமுகவை ஆதரிப்பவர்கள் தான் இவர்கள். அப்படியானா இந்த இனக்கொலையை ஆதரி நடத்தியவர்களை ஆதரிக்கும் இவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக பேசுவது காசாவினுடைய மக்களின் அனுதாபத்திற்காக அல்ல, எலும்பு துண்டிற்கும் காசுக்காகவுமே. புரிந்து கொள்ளுங்கள். நன்றி.